வணக்கம். இந்த மார்க்கெட் சைடுலாம் போனீங்கன்னா நம்ம ஊர்ல காய்கறி கடை அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது என்ன காய்கறி கடை? கறினா மீட்டு தானே, அங்க மீட்டு விற்கிறது இல்லையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம வந்து மிளகை தான் வந்து காரத்துக்கு உபயோகப்படுத்தினோம். அதாவது காய் கறி கடை அப்படின்னா வெஜிடபிள் அண்ட் பெப்பர் மட்டும்தான் அங்கே விற்கப்பட்டது. ஏன் இந்த பெப்பர் நம்மளை விட்டு போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாமே. எப்படின்னா, நல்ல அற்புதமான உலகத்தரம் வாய்ந்த நல்ல பெப்பர் நம்ம மட்டும்தான் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம கிட்டே இருந்து தான் ஐரோப்பிய நாடுகளுக்கு, அந்த மன்னர்களுக்கே அங்கேருந்து நம்ம கிட்டே இருந்து தான் போகுது. அப்போ நடுவுல ஏதோ ஒரு ட்ரேடர் என்ன பண்ணிருக்கான், இல்ல இல்ல உனக்கு இதை விளைய வைக்க தெரியாதுன்னு எனக்கு தெரியும், எங்கேருந்து வருதுன்னு எனக்கு தான் தெரியும், அதனால நான் சொல்றதுதான் ரேட்டுன்னு ஏதோ சொல்லிட்டானா, என்ன கதைன்னு தெரியல, உள்ள பாலிடிக்ஸ். அதுல கடுப்பான ஐரோப்பிய மன்னர்கள், கிளம்புடா, யாரையாவது போய் அனுப்பி இந்தியா எங்க இருக்குங்கிறத கண்டுபிடி, டைரக்டா நம்மளே மிளகை கொள்முதல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரை கொடுத்துட்டாங்க. நிறைய பேர் கிளம்புறாங்க. பட் வாஸ்கோடகாமா மட்டும்தான் வராரு. வந்தவன் சும்மா இல்லாம இருக்கிற மிளகெல்லாம் கொண்டு நான் வாங்கிக்கிறேன் நல்ல ரேட்டுக்குங்கிற மாதிரி சொன்னோம்னா நம்ம ஆளுங்களுக்கும் ஒரே சந்தோஷம், ஆஹா நல்ல ரேட்டு கிடைக்குதே அப்படின்னு சொல்லி எல்லா மிளகையும் கொடுத்து விடும்போது நமக்கு காரத்துக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியாத நேரத்துல டேக் this chilli அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்றாங்க இந்த சில்லியை. இப்போ தோனி அவர்கள் கேப்டன்சில இருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. சோ தோனியாக கோலியை நீங்க நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதாவது தோனியாய் கோலியை நினைச்சுக்கலாம். அந்த மாதிரி மிளகாக இந்த சில்லியை நீங்க வச்சுக்கோங்க, அதாவது மிளகாய் இந்த சில்லியை வச்சுக்கோங்கிறது தான் மிளகாய்ங்கிற பேர் வந்தது காரணமே. அதுக்கு பர்ஃபெக்டான தமிழ் பேர் என்னன்னு எனக்கு தெரியல, நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணேன், ஒன்றும் செட் ஆகல. ஸோ இப்படிதான் நம்ம கிட்ட வந்து பிளாஷியான விஷயம் எதையா உன்னை காமிச்சிட்டு சூப்பரான பாரம்பரியமான விஷயத்த காலங்காலமா நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்தது மாடுகள், வெண்மை புரட்சி, நல்ல பால், சூப்பர் பால் கறக்கும், அதை விட்டு நீங்க என்ன உள்ளூர் மாட்டை வச்சு கறந்துகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஜெர்சி மாடுகள் இறக்கப்பட்டது. இந்த ஜல்லிக்கட்டுக்காக எல்லாரும் போராடுறதுனால இதை ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்கே அப்படின்னு பயந்த இந்த அயல் நாட்டு சக்திகள் அடுத்து இன்னொன்னு ஒரு விஷயம் பண்றதா நான் கேள்விப்படுறேன். இது ஒரு வதந்தியா இருந்தா ரொம்ப சந்தோஷம். இன்னும் பர்ஃபெக்டான இன்ஃபர்மேஷன்லாம் அதை பத்தி கிடைக்க மாட்டேங்குது. ஒரு மாத்திரை, அந்த மாத்திரையை இந்த பசுமாடுகளுக்கு கொடுத்தா அது வந்து பெண் கன்று, அதாவது பசுக்கன்றை மட்டும்தான் ஈன்றும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாத்திரை ஒன்று இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால என்ன ஆகுது, இப்போதைக்கு நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், பசுமாடா பிறக்கும், நிறைய பால் கறக்கும்ங்கிற மாதிரி நம்ம சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் நாளை பொழுதுல நம்ம கிட்ட ஆண் மாடுகள், காளை மாடுகளே இல்லாம போயிடும். அப்ப திருப்பி இவங்க என்ன பிளான்ல இருந்தாங்களோ அதுக்குள்ளதான் போய் நம்ம சிக்குவோம். ஒண்ணு. ரெண்டாவது, இதை குடிக்கும், இந்த பாலை குடிக்கும் நம் வீட்டு பெண்களுக்கும் இந்த பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்தியாவில் இருக்கும் ஆண் மகன்களே குறைந்து போயிடுவாங்க. எங்கெல்லாம் போய் அடிக்குது பாருங்க. அதுக்கப்புறம் இப்போ நாய்கள், நீங்க இத நோட்டீஸ் பண்ணிருப்பீங்களான்னு தெரியல, கொஞ்சம் கொஞ்சமா வேட்டை நாய்களா கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பக்கம் இருந்தது, திருநெல்வேலி பக்கம் இருந்த அந்த வேட்டை நாய்களை கூட மாற்றிட்டு லேப்ரடார் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சீம நாய் அப்படிங்கிறதுல ஏதோ ஒரு பெருமை இவங்களுக்கு. ஆனா கன்னி, கொம்பை, சிப்பிப்பாறை இந்த நாயெல்லாம் இப்போ பிரீட் ரொம்ப கம்மியாயிருச்சு. இங்க ஒரு ஹஸ்பண்ட்ரி ஒண்ணு இருந்தது சைதாப்பேட்டையில. அதாவது நாய்கள், நாட்டு நாய்கள் இனவிருத்திக்கு அங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து பயங்கர அசுத்தமா இருக்கு, அங்க சரியாவே பாத்துக்க மாட்டேங்கிறாங்க, பாவம் அந்த நாய்கள்ங்கிற மாதிரி என்னெல்லாமோ காரணம் சொல்லி மூட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. அட அதையே மூடுறீங்க, நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லுங்களேன் என்ன. அப்ப அடுத்து நம்மளோட நாய்கள், நாட்டு நாய்களையும் காலி பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், இயற்கை விவசாயம், சித்த மருத்துவம், இதெல்லாம் ஏன் நம்ம விட்டோம்? ராத்திரி ஃபுல்லா உட்காந்து பார்ட்டி பண்றது, காலையில ஹேங் ஓவரா இருக்கணும்னு ஒரே மாத்திரையில சரியா போகணும்னு ஏன் நினைக்கிறோம்? ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய தண்ணி குடிப்போமே. மாசம் ஃபுல்லா சாப்பிட்ட ஐஸ்கிரீம்ல பிடிச்ச ஜலதோஷத்துக்கு ஒரே மாத்திரையில தீர்வு காணணும்னு ஏன் நினைக்கணும்? அதுல என்ன நியாயம் இருக்கு? சித்த மருத்துவம் கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கும், ஆனா பர்ஃபெக்டா எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும், நோயை ஒழிக்கும். இந்த இங்கிலீஷ் மெடிசன் மாதிரி சாப்பிட்டோன்னா அமுக்கி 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 நம்மள அப்படியே ஒரு நோய் கிடங்கா மாத்திராது. உயிர்கொல்லி நோய்களுக்கெல்லாம் வந்து மருந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்களே, ஏன் இந்த சுகருக்கும் பிபிக்கும் ஒரு நல்ல மருந்தா கண்டுபிடிக்கலாமே? ஏன் வாழ்க்கை ஃபுல்லா மருந்து சாப்பிடணும்? கண்டே பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா அத்தனை பேருக்கு இருக்கு. அது ஒரு கண்டினியூஸ் பிசினஸ் ப்ராசஸ். மொத்தமா இதை சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும்னு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த பிசினஸ் என்னத்துக்காகுது இல்லையா? மூணு விஷயம் பேசியிருக்கோம். ஒன்னு, மிளகு நம்ம கையை விட்டு போனது. ரெண்டு, நாட்டு மாடுகள் நம்ம கையை விட்டு போயிட்டு இருக்கு. அடுத்தது நாட்டு நாய்கள் தோ போயிடும். அடுத்த அடுத்து அவங்க டார்கெட் அதுதான். இதே மாதிரியே நாட்டு மருந்தும் நம்மளை விட்டு போயிடக்கூடாது. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாட்டு மாடுகளுக்காக கவலைப்படுறோம், நாட்டு நாய்களுக்காக கவலைப்படுறோம், நாட்டு மருந்துக்காக ஏன் கவலைப்பட மாட்டேங்கிறோம்? தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் இதை பத்தி பேசுங்க, கொஞ்சம் ஏதாவது புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணுங்க. தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.